வணக்கம், என் பேர் மனோஜ்குமார். நான் தேனி பிரான்ச் எஸ்மார்ட்டில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரிச்சிப்பட்டி தேனி காமதேனு FPOட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் இருக்கோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் சின்னமனூர் பஞ்சாயத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ இந்த தேனி காமதேனு FPOட CEO பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி மேடம். ஸோ அவங்க கூட சேர்ந்து தான் நம்ம நிறைய இன்னோவேஷன்ஸை கொண்டு வந்து இந்த சென்டரில் அவங்களுக்கு ட்ரைனிங் ப்ளஸ் அவங்க பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் ஒன் ஆஃப் the product தான் இந்த Rukart Subjee Cooler.
சார், இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த Subjeecooler பதிவு பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு பழைய வெர்ஷன். அதுக்கும் இந்த புது வெர்ஷனுக்கும் என்ன வித்தியாசங்க?
ஆக்சுவலி நீங்கள் பழைய Subjeecooler பார்த்தீங்கன்னா ஈர சாக்கு துணியை கட்டி மரத்துக்கடியில் வச்சு நம்ம அந்த சிஸ்டமை கூல் பண்ணிகிட்டு இருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதோட கெப்பாசிட்டி அப் டு 45 லிட்டர்ஸ் மட்டும்தான். இப்போ வந்திருக்கிறது வந்து நியூ வெர்ஷன். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 50 லிட்டர்ஸ், 100 லிட்டர்ஸ், 350 லிட்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ப்ளஸ் இது வந்து நம்ம எங்கே வேணால் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம சன்லேயும் மழையிலையும் மட்டும் இல்லாத இடத்துல நம்ம மற்ற எந்த இடத்துலையும் காற்றோட்டமான இடத்துல நம்ம இதை வச்சுக்கலாங்க. இதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 10 to 17 degree Celsius வரைக்கும் மெயின்டைனாக இருக்கும். இப்போ நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா 30 டிகிரி 40 டிகிரி இருக்குன்னா இதோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 10 டிகிரி செல்சியஸ்லேருந்து நம்ம 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மெயின்டைனாக இருக்கும். ஸோ இது அதோட டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஃபுல் பில்டிங் மெட்டல் பாடி பில்டாக இருக்கும். பழைய இதில் அப்படி கிடையாது. ஸோ இது நம்ம new version, easy usages plus நமக்கு பெனிஃபிஷியலும் அதிகமாக இருக்குது.
இந்த Subjeecooler யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குங்க?
இந்த Subjeecooler பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுக்குமே பயனுள்ளதாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காய்கறி கடை வச்சுருக்கவங்க, ரீட்டைல் ஷாப் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த Subjeecooler பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட்டே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி காய்கறியை அதிகமாக உற்பத்தி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் தான் மார்க்கெட்டுக்கு கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் தான் வந்து அவங்களால அடுத்த நாளுக்கு வரைக்கும் கொண்டு வச்சுருக்க முடியாது, காய்கறியை பதப்படுத்த முடியாது. கடையிலுமே பார்த்தீங்கன்னா அன்றாட அவங்க வந்து வெஜிடபிள்ஸை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஃபார்மர்ஸு, விவசாயி எல்லாத்துக்குமே இந்த Subjeecooler ஒரு வரப்பிரசாதம்.
நார்மலாக காய்கறிகளில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கும் சப்ஜி கூலரில் வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
நார்மலாக நம்ம வீட்டில் வச்சுருக்க ஃப்ரிட்ஜில் நம்ம அன்றாட வாங்குகிற 1 கிலோ 2 கிலோ காய்கறியை மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். ஆனால் அந்த சப்ஜி கூலரில் 50 கிலோ, 100 கிலோ, 350 கிலோ வரைக்குமே நம்ம இதுக்குள்ளே வச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீசரில் எந்த பொருளையுமே வச்சு எடுத்தீங்கனாலுமே அந்த பொருள் வந்து ஹார்ட்னஸ் ஜாஸ்தியாக இருக்கும், அதோட ஃப்ரெஷ்னஸ் இருக்காது. ஆனால் சப்ஜி கூலரில் நீங்கள் வைக்கிற காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எத்தனை நாள் நீங்கள் பதப்படுத்தி வைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்து அந்த காய்கறியை எடுத்து பார்க்கும்போது அதே ஃப்ரெஷ்னஸில் தான் இருக்கும். ஸோ இதனால் வந்து நமக்கு அதோட ஒரிஜினாலிட்டி காய்கறியை நம்ம சாப்பிட முடியும்.
அதாச்சும் அறுவடை பண்ணுற மாதிரியே இருக்குங்க.
ஆமாம், நீங்கள் எப்படி நீங்கள் காய்கறி அறுவடை பண்ணி வைக்கிறீங்களோ அதே ஃப்ரெஷ்னஸோட இந்த சப்ஜி கூலரில் மெயின்டைன் இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி இந்த Subjeecooler எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை சுற்றி இந்த Subjeecooler சுற்றி 7 லேயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த 7 லேயர்ஸ் தான் வந்து உங்களுக்கு உள்ள டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும், உள்ள காய்கறிகளை பதப்படுத்தி வச்சுட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு கார்னரில் பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம், இங்கே 2 ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம தண்ணி ஊற்றி இதை மெயின்டைன் பண்ண போகிறோம்.
சார், நீங்க முன்னாடி 4 ஓட்டை ரெண்டு ரெண்டு கார்னரில் இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம்,
அதில் வந்து எல்லா சைடும் ஊற்றணுமா, ஒரு சைடு மட்டும் ஊற்றினா போதுமா?
இல்லை ஒரு சைடு மட்டும் நம்ம ஊற்றினா போதும். நம்ம வந்து ஒரு சைடில் 20 லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு, அதை நம்ம எந்த சைடில் வேணால் ஊற்றிக்கலாம்.
10 10 லிட்டர் தான் ஊற்றணும் அப்படிலாம் இல்லை, ஒரு சைடு 10 ஒரு சைடு 10ன்ட்டு.
இல்லை நீங்கள் எந்த சைடில் எவ்வளோ வாட்டர் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் வந்து 20 லிட்டர்ஸ் போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்குமே 20 லிட்டர்ஸ் 20 லிட்டர்ஸ் வாட்டர் வந்து நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு எலக்ட்ரிசிட்டியோ சோலாரோ எதுவுமே தேவையில்லை. வெறும் தண்ணியிலே இதை பதப்படுத்தி வச்சுக்கலாம். இப்போ காய்கறிகளை பதப்படுத்தி வச்சுட்டோம். இப்போ மாங்காய் சீசன் வேறு ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பழங்களை எப்படி பழுக்க வைக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா பல கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அதனால நம்ம அதை சாப்பிட்றதுனால நம்ம உடம்பும் கெட்டு போகுது. ஸோ இதில் வந்து நேச்சுரலாகவே நம்ம வந்து பழங்களை வந்து பழுக்க வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு மாம்பழம், எந்த பழங்களை வேணாலும் நம்ம இதில் நேச்சுரலாகவே 3லேருந்து 4 நாளுக்குள்ளே பழுக்க வச்சுக்கலாங்க. இந்த சப்ஜி கூலரால் நமக்கு என்னென்ன பயன், விவசாயிகளுக்கு இதனால் எப்படி லாபம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40% அவங்க லாபம் சம்பாதிக்கிறாங்க. அது எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. காலையில் 20 ரூபா இருக்கும், சாயங்காலம் 10 ரூபா இருக்கும். ஏன்னா அதோட தரம் குறைஞ்சிரும், அதோட ஃப்ரெஷ்னஸ் குறைஞ்சிரும். ஆனால் அந்த சப்ஜி கூலரில் அதோட தரமும் ஃப்ரெஷ்னஸும் 7 நாளும் மெயின்டைனாக இருக்கும். ஸோ நீங்கள் 20 ரூபாய்க்கே விற்றுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா அந்த தக்காளியால் அவர் சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சப்ஜி கூலரால் 1,30,000 ரூபா அவரால் சம்பாதிக்க முடியும். இப்போது ரீட்டைலர்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி அவங்க மார்க்கெட்டில் போய் நம்ம காய்கறிகளை வாங்கிட்டு வந்து வச்சு வியாபாரம் பண்ண வேண்டியிருக்கும். அவங்களுக்கு டெய்லி செலவு இருக்குது, டெய்லி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்குது. இந்த சப்ஜி கூலர்னால அவங்களுக்கு இதெல்லாம் மிச்சமாகுது, அதிகமான லாபம் கிடைக்குது. இந்த ரீட்டைலர் பார்வையில் அவங்க அதிகமாக சம்பாதிக்கிறாங்க.
இந்த சப்ஜி கூலரை ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி வாங்குங்கன்னு சொல்லும் போது அவர் வந்து நான் ஏற்கனவே வந்து மிட்டி கூலர்னு ஒன்று வாங்கினேன், கோத்ரேஜ் வந்து வெளியிட்டாங்க மிட்டி கூலர்னு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுங்க?
மிட்டி கூலர் பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மண்ணால் செஞ்ச ஒரு கருவி, கிளே.
கிளே. ம்.
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதில் வந்து வெறும் 40லேருந்து 45 கிலோ மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. அது நம்ம வீட்டளவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஆனால் இது அப்படி கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டாலிக் பாடியால் ரெடி பண்ணதுங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து 50 kgs, ஏற்கனவே சொன்ன மாதிரி 100, 350 kg வரைக்கும் நம்ம இதில் பதப்படுத்திக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பதம் மட்டும் படுத்திக்க தேவையில்லை. இதில் வந்து நம்ம வந்து ரைப்பனிங்கும் பண்ணிக்கலாம், பழுக்கவும் வச்சுக்கலாம். நம்ம அந்த மிட்டி கூலர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதில் நம்ம வந்து பழுக்க வைக்க முடியாது.
இதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுவோங்க?
உங்களுக்கு உள்ளே வந்து 8 ட்ரே கொடுத்துருவோம். ஈச் ட்ரே பார்த்தீங்கன்னா 15 கிலோ வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. ஸோ இதான் இந்த மாதிரி தான் நம்ம செட்டப் இருக்குங்க. உங்களுக்கு இங்கே சைடில் கேப் இருக்கும். ஸோ சென்டரில் நம்ம ட்ரே பிளேஸாக இருக்கும். ஸோ அதில் நம்ம வெஜிடபிள்ஸ் போட்டு வச்சுக்கலாங்க.
இந்த கிரேட்ஸ் இல்லாமல் நம்ம அப்படியே ஸ்டோர் பண்ண முடியுங்களா?
நம்ம வந்து பதப்படுத்துறதுக்கு நம்ம ட்ரே இல்லாமல் பண்ண முடியாதுங்க. நம்ம பழுக்க வைக்கிறதுக்கு ட்ரே இல்லாமல் நம்ம பழங்களை பழுக்க வச்சுக்கலாங்க. இந்த Rukart Subjeecooler எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், இது வந்து நமக்கு இஎம்ஐயில் கிடைக்குமா, இப்படிலாம் பல கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும்.
சார், உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் இந்த வாய்ப்பளித்த எல்லாத்துக்கும் நன்றி.